மன்னார் வளைகுடா கடலின் கரையோரத்தில் ஒரு குதிரையின் உருவம் போல் தோன்றும் மலை குதிரமலை. காலத்தின் மணலில் மறைந்து கிடக்கும் ஒரு தொன்மையான துறைமுகத்தின் கதையை இன்று நாம் கேட்கப் போகிறோம். இலங்கையின் வடமேற்கு கடற்கரையில் அடர்ந்த வில்பத்து வனத்தின் ஓரத்தில் ஒரு வரலாற்று புதையல் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் பெயர் குதிரைமலை. குதிரைமலையின் வரலாறு இலக்கியம் மற்றும் தொன்மங்களுடன் பின்னி பிணைந்தது. கிரேக்க புவியியலாளர்கள் இதை ஹிப்போரஸ் என்ற துறைமுகம் என்று குறிப்பிட்டுள்ளனர். அதன் பொருள் குதிரை மற்றும் மலை, ஹார்ஸ் மவுண்டன். இதுவே குதிரைமலை என்ற பெயருக்கு அடித்தளமிட்டிருக்கலாம். வரலாற்று தகவல்களின்படி இந்த இடத்தில்தான் விஜயகுமாரன் தனது பரிவாரங்களுடன் இலங்கையில் முதலில் காலடி வைத்ததாக மகாவம்சம் கூறுகிறது. தாமிர நிறமுள்ள மண் என்பதை குறிக்கும் தம்பவன்னி என்ற பெயரும் இந்த பகுதியுடன் தொடர்புடையது. ஆனால் உள்ளூர் மக்களின் செவிகளில் இன்னமும் ஒலிக்கும் ஒரு கதை உண்டு. அது வீரமும் வனப்பும் கொண்ட அல்லிராணியின் கதை. அவர் இந்த கடற்கரையை கோட்டையாக கொண்டு ஆட்சி செய்ததாக நம்பப்படுகிறது. ராணி அல்லி மன்னார் வளைகுடாவில் கிடைத்த விலைமதிப்பற்ற முத்துகளை அரேபிய வணிகர்கள் கொண்டு வந்த உயரந்தரமான குதிரைகளுக்காக பரிமாறிக்கொண்டார். இந்த பெரும் குதிரை வர்த்தகமே இந்த இடத்திற்கு குதிரைமலை என்ற பெயரை நிலைநாட்டியது. வர்த்தகத்தின் முக்கியத்துவத்தை இதன் பெயர் ஆழமாக உணர்த்துகிறது. குதிரைமலையின் செழிப்பான வரலாற்றில் அரேபிய முஸ்லிம் வணிகர்களின் பங்கு இன்றியமையாதது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பிற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே அரேபியர்கள் இலங்கையுடன் வர்த்தக தொடர்பு வைத்திருந்தனர். அரபு மற்றும் முஸ்லிம் வணிகர்களின் பாதைகள் இலங்கையில் பரவத் தொடங்கிய போது குதிரைமலை ஒரு இணைப்பு பாலமாக அமைந்தது. அவர்களின் கப்பல்கள் குதிரைமலை துறைமுகத்திற்கு பட்டு, வாசனை திரவியங்கள், விலைமதிப்பற்ற உலோகங்கள் போன்றவற்றை கொண்டு வந்தன. பதிலுக்கு இலங்கையின் மாணிக்கங்கள், முத்துகள் மற்றும் யானை தண்டங்களை அரேபியர்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் ஐரோப்பாவுக்கும் கொண்டு சென்றனர். குதிரைமலை தனித்தீவாக இருக்கவில்லை. அது ஒரு பரந்த வர்த்தக வலைப்பிணைப்பின் மையப்புள்ளியாக செயல்பட்டது. அதன் புவியியல் அமைவு மன்னார் வளைகுடாவுக்கும் வடமேற்கு கடற்கரைக்கும் ஒரு நுழைவு வாயிலாக இருந்தது. மன்னார் அதன் புகழ்பெற்ற முத்துக்குளிப்பிற்கு பெயர் பெற்றது. குதிரைமலைக்கும் மன்னார் துறைமுகத்திற்கும் இடையில் முத்து மற்றும் குதிரை வர்த்தக பரிமாற்றங்கள் தொடர்ந்து நிகழ்ந்தன. தெற்கே உள்ள மன்னார், பொன்பரப்பி, எழுவன்குளம், கல்பிட்டி மற்றும் புத்தளம் போன்ற கரையோரப் பகுதிகளுடன் குதிரைமலைக்கு நேரடியான கடற் மற்றும் தரைப்போக்குவரத்து தொடர்புகள் இருந்தன. புத்தளம் அதன் உப்பு உற்பத்தி மற்றும் தென்னை செய்கைக்கு புகழ்பெற்றது. இந்த தொடர்புகள் கடற்கரை ஓர பொருளாதாரத்தை வளர்ப்படுத்தியதோடு செய்திகள் மற்றும் கலாச்சாரங்கள் பரிமாறிக்கொள்ளவும் உதவின. இந்த தொடர் சங்கிலி போன்ற இணைப்பு கரையோர சமுதாயங்களை ஒன்றிணைத்து இந்த முழு பகுதியையும் இந்தியாவின் தெற்கு மற்றும் அரேபிய உலகத்துடன் இணைக்கும் ஒரு பெரு வணிகச் சாலையாக மாற்றியது.
காலம் போக்கில் இந்த முஸ்லிம் வணிகர்கள் இங்கே குடியேறத் தொடங்கினர். அவர்கள் தங்கள் வணிக நடவடிக்கைகளை மட்டுமல்லாமல் தங்கள் கலாச்சாரத்தையும் மத வழிபாட்டையும் இப்பகுதியில் பரப்பினர். மன்னார், கல்பிட்டி, புத்தளம் போன்ற அருகிலுள்ள கடலோரப் பகுதிகளுடன் குதிரைமலையின் வணிகத் தொடர்பு மிகவும் வலுவாக இருந்தது. காலம் மாற புதிய சக்திகள் எழும்ப குதிரைமலையின் புகழ் மங்கத் தொடங்கியது. போர்த்துகீசியர் வருகை, உள்நாட்டுப் போர்கள் மற்றும் முக்கியமாக நயற்கைச் சீற்றங்கள் குதிரைமலையின் வீழ்ச்சிக்கு காரணமாயின. ஒரு பெரும் புயல் அல்லது சுனாமி காரணமாக அல்லிராணியின் அரண்மனை உட்பட பல பண்டைய குடியேற்றங்கள் மண்ணால் புதைக்கப்பட்டன. இன்றும் கூட அந்த புதைக்கப்பட்ட நகரத்தின் சிதைவடைந்த சுவர்களின் பகுதிகள் தென்படுகின்றன. இன்று குதிரைமலை மனிதர்களின் சலசலப்பிலிருந்து விடுபட்டு வில்பத்து தேசிய பூங்காவின் ஒரு பகுதியாக மாறியுள்ளது. அதன் செழிப்பான பழங்காலத்தின் சாட்சியாக இன்றும் அங்கே ஒரு சிறிய குன்று மற்றும் சில தொன்மையான கட்டமைப்புகளின் இடிபாடுகள் மட்டுமே எஞ்சியுள்ளன. தொல்லியல் ஆய்வுகள் இன்றும் இங்கே தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. கடலுக்கு அடியில், மணலுக்கு அடியில் பல உண்மைகள் புதைந்து கிடக்கின்றன. இந்த புதைந்த வரலாற்றை வெளிக்கொணர வேண்டிய தேவை இன்னும் இருக்கிறது. குதிரைமலை, அது ஒரு துறைமுகம் மட்டுமல்ல, அது வரலாற்றின் ஒரு திறந்த புத்தகம். வணிகம், கலாச்சாரம் என பல கதைகளை சுமந்து நிற்கும் ஒரு உன்னத இடம். இந்த இடம் நம் பின்னோர்களின் தொடர்புகளையும் தீவின் நீடித்த பரம்பரையையும் நினைவுபடுத்துகிறது. அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த அழகிய தலத்தை பாதுகாப்பது நம் கடமை. இந்த சுவாரஸ்யமான வரலாற்றுப் பயணம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு வரலாற்று காவியத்துடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.